ஏன்டா அப்போ நாளைக்கு நான் போகிற மாதம் உனக்கு ஐம்பதாயிரம், இன்னைக்கு எண்பதாயிரம் போச்சுன்னா அந்த பவுன் பவுன் போடுறாண்டா எப்படி என்ன செய்வேன் யாரும்?
அண்ணா வண்டிக்காரன் யாருக்கு கடையில போடுற?
இந்த உங்களுக்கு நட்டாங்க.
இந்த அவனை போட்டுக்கிறியா?
ஆ ஆ
அவங்க நடந்து போக பாத்துட்டு அவங்க நடந்து
இந்த வீடியோவில் இருக்குல்ல நட்டதெல்லாம் அது எடுத்திருக்கேன்.
நட்டுட்டு வீடியோவில் நீங்க நட்டதை பார்த்துட்டு நடுக்குமா ராசாஜித்தே. அவரவர் நட்டதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு எப்படி நட்டோம்னு பார்த்துட்டு காலை நீட்டி பார்க்குறேன்
அவன் நேரம் டயர் இருந்தால் நாயகர்
போகலாம். காலை நீட்டி உட்காந்தா தானே பார்க்க முடியும். போற ஓக்குல பார்க்க முடியாதா?
இதில் கொத்தனார் மாறு
யாருமே இல்லப்பா.
பரவாயில்ல. அப்போ எல்லாருமே ஒரே சம்சாரி தான்.
ஆமா
காரியக்காரங்க இல்லை, எல்லாரும் காரியக்காரங்க தான்.
ஆமா.
இப்போ அந்த காலம் மாரி ஊருக்கு ஒரு காரியக்காரன் கிடையாது. இந்த காலம் மாரி எல்லா வீட்டுக்காருமே நாங்கள் எல்லாருமே ஒரே ஆள் தான். பரவாயில்ல. எப்படியோ நமக்குள்ள சண்டை சத்திரம் இல்லாமல் ஏதோ இருக்கிற ஆசை பிரிச்சுக்கிட்டு போகிறது. இவர் என்னைக்கு என்ன கலக்குடி அடிக்கல இவர் பால்சாமி ஐயா. இவர் இதுக்கு மட்டும் போட்டிருக்காரா இல்லை அங்கேயும் சேர்த்து போட்டிருக்காரான்னு தெரியல. நாற்று நிறையா இருக்காங்க. இது ஒரு பால்சாமி தான். அங்கே மேலேக்கும் சேர்த்து போட்டிருக்காரு, மேலே மேலேயும் போட்டிருக்காங்களே. என்னம்மா? ஆ அப்போ அதான் நல்லது. ஏன்டா இப்போ இங்கேருந்து எங்கே சமைக்கிறது? ஏன்டா இங்கேருந்து சமைக்கிறதா நீ சமைக்கிறதுக்கு சரியாக போகுமே. இல்லை டிராக்கெட்டில் வச்சு தான் கொண்டு போகணும். அதே மா மாதம் அண்ணனும் நானும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான்மா இருக்கேன். அண்ணனும் நானும் ஒரே ஃபேமிலியாக தான் இருக்கேன். கூட்டு குடும்பம் தான். இல்லை இல்லை
ஆனா வீடு மட்டும் தனித்தனியா கட்டியிருக்கீங்க.
கெட்டியிருக்கேன். ஆனால் சாப்பாடு எல்லாம் ஒன்று தான். இந்த வீடு தான் இந்த இருக்குல்ல.
அதான் பிரச்சனை. சரி
அதே முன்னாடி கேட்டேன், என்ன அந்த வாரம் பா பார்க்க வந்தாங்களா பார்க்கணுன்ற, நான் மாடு வச்சுக்கிறதுன்னு தெரியல.
இந்த பிள்ளை இல்ல.
ஆனால் பார்த்தா எல்லாம் வச்சு மச்சு போவார். பேசினா அத்தையே அப்படின்னு நீ வந்தா, அதாவது ஒரு நாலு பேர் பார்க்குற மோச ஒரு ஓமளிப்பு இருந்தாலும் மாறும், ஒரு கோளாறு சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு தெம்பு கொடுக்கும். எப்போ எந்திரிப்பி நடந்துருப்பா செஞ்சு பண்ணு.
ஆத்தாதான் இருந்துச்சு.
ம்
அந்த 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 பிள்ளை கூட கூட்டிட்டு போற.
வாங்க என்ன அப்புறம் கட்டை நான் கிட்ட நடுவீங்க நாளைக்கு ஆனக்குள்ளே ஒரு நிமிஷம் அந்த அந்த நாலு உண்டு நடுவீங்கள எங்கள் வீட்டுக்கிட்ட முன்னாடி கொண்டு நான் இருப்பேன்.
ஆ நானும் ஒன்று வந்து பார்த்துக்கிறேன் பாய். ஆ ஆ அங்கே வந்து பார்த்துக்கிறேன்.
மெச்சு போவார் அத்தே பரவாயில்ல சந்தோஷப்படுவார்.
என்னன்னா ஆளுங்க தான்
ஏதோ ஒரு நேர காலமாக நல்லா இருந்து வருதேன், திடீர்னு வந்துருச்சு.
நல்லா இருக்கும். ஆமாப்பா, திடீர்னு அது சரியா பாரு. வந்து ஒரே யாரும் என்ன செஞ்சு விட்டாங்களாப்பா?
என்னமோ கால் எரியுதுன்றாருமா செய்யணும்னு சொல்கிறாரு. ஒரு சிலவங்க சாமி பார்த்தா இல்லைன்றாங்க.
அங்கிட்டு வந்தீங்களாப்பா கோட்டை பிடிக்க?
ஆ வந்தம்மா.
கோட்டை பிடிக்க வந்து பார்த்தீங்களா?
எல்லாம் இந்த ஐயன் பெருமாள் என்ன இருக்க பெருமாள் தான் பார்க்கணும்.
ஆமாப்பா, சாமி மேலே தான் பார்க்கணும்.
நம்ம யாரை நம்புறது? மனுஷன் நம்ம எல்லாமே மனுஷன் தான்.